This video is sponsored by SBO Digital Marketing.
கன்னடத்து பைங்கிளி என்ற ரசிகர்களால் அழைக்கப்படும் சரோஜா தேவி 1938ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 7ஆம் தேதி பெங்களூர்ல பிறந்தாருங்க. இவரது தந்தை பைரப்பா போலீஸ் அதிகாரியாக இருந்தார். நாலாவது மகளாக பிறந்த சரோஜா தேவிக்கு சிறு வயதிலேயே இசை ஆர்வம் இருந்தது. புனித தெரேசா பள்ளியில் படித்த பொழுது இசை போட்டியில் கலந்து கொண்டு ஏ ஜிந்தகி கே என்கின்ற இந்தி பாடலை பாடியிருக்கிறார் சரோஜா. நிகழ்ச்சிக்கு கன்னட திரையுலகின் பிரபல பட அதிபரும் நடிகருமான பொன்னப்பா பாகவதர் வந்திருந்தாராங்க. சரோஜா தேவியின் குரல் வளம் நன்றாக இருந்ததை கண்ட அவர் தன்னுடைய படத்தில் அவரை பாட வைக்க முடிவு செய்து அவரது தாயாரை அணுகியிருக்கின்றார். அவரும் ஓகே சொல்ல பாடல் பதிவு நடந்திருக்கின்றது. அந்த பாடல் பதிவின் போது இவரை நடிகையாக்கினால் என்ன என்று பொன்னப்பாவுக்கு ஐடியா வர உடனடியாக அவருக்கு மேக்கப் போட்டு பார்த்திருக்கின்றாங்க. அவரின் தோற்றம் பொன்னப்பா பாகவதற்கும் படக்குழுவுக்கும் பிடித்து போனதால் சரோஜா தேவியை தன்னுடைய மகாகவி காளிதாஸ் என்கின்ற கன்னட படத்தில் ஹீரோயினாக அறிமுகப்படுத்தினார் பாகவதர். 1955ஆம் ஆண்டு வெளியான அந்த படம் வெற்றி படமாக அமைந்தது மட்டுமன்றி தேசிய விருதையும் வென்றது. இதை அடுத்து தனது அடுத்த படமான பஞ்சரத்னம் என்கின்ற கன்னட படத்திலும் சரோஜா தேவியை கதாநாயகியாக நடிக்க வைத்தார் பொன்னப்பா பாகவதர். ஒரே படத்துடன் நடிப்புக்கு முழுக்கு போட்டுவிட்டு படிக்க போய்விடலாம் என்கின்ற ஐடியாவில் இருந்த சரோஜா தேவிக்கு வரிசையாக படங்கள் அமைந்ததால் நடிப்பு அவருக்கு படிப்பாக மாறிப்போனது. 1958ஆம் ஆண்டு மணாளனே மங்கையின் பாக்கியம் என்கின்ற தமிழ் திரைப்படத்திலும் அதைத் தொடர்ந்து தங்கமலை ரகசியம் படத்திலும் நடித்தாராங்க. அதன் பிறகு எம்ஜிஆர் உடன் திருடாதே படத்தில் நடிக்க ஒப்பந்தமானார் சரோஜா தேவி. ஆனால் எம்ஜிஆர் உடன் அவர் நடித்த நாடோடி மன்னன் திரைப்படம் தான் முதலில் வெளியானது. அது சரோஜா தேவிக்கு தமிழில் ஒரு முக்கியமான இடத்தை பெற்று தந்தது. அதன் பின்னர் இவர் நடித்த சபாஷ் மீனா, பாக பிரிவினை போன்ற படங்கள் அவரின் திறமைக்கு எடுத்துக்காட்டாய் அமைந்த போதிலும் ஸ்ரீதரின் இயக்கத்தில் வெளிவந்த கல்யாண பரிசு திரைப்படம் தான் தமிழ் சினிமாவில அவருக்கு நட்சத்திர அந்தஸ்தை பெற்று தந்ததாங்க. இதை தொடர்ந்து வாழ வைத்த தெய்வம், பார்த்திபன் கனவு, பாலும் பழமும், குடும்பத் தலைவன், பாசம், ஆலயமணி, பெரிய இடத்து பெண், தர்மம் தலை காக்கும், எங்க வீட்டு பிள்ளை, நான் ஆணையிட்டால், அன்பே வா, தாய்மேல் ஆணை என பல படங்களில் நடித்து தமிழ் சினிமாவுல மாபெரும் நட்சத்திரமாக வெற்றி கொடி நாட்டினார் சரோஜா தேவி. மக்கள் திலகம் எம்ஜிஆர் உடன் 26 படங்கள்ல ஜோடியாக நடித்துள்ள இவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், காதல் மன்னன் ஜெமினி கணேசன், தெலுங்கு மொழியில் நாகேஸ்வர ராவ், கன்னடத்தில் ராஜ்குமார் என எல்லா முன்னணி நடிகர்களுடன் பல வெற்றி படங்களில் நடித்து தென்னிந்தியா சினிமாவில் மாபெரும் நட்சத்திரமாக உயர்ந்தாராங்க. இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி போன்ற பல்வேறு மொழிகளில் சுமார் 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். தொடர்ச்சியாக 161 படங்களில் கதாநாயகியாக நடித்த ஒரே ஹீரோயின் என்கின்ற சாதனையையும் சரோஜா தேவி படைத்துள்ளார். என்னதான் பிஸியாக நடிகையாக இருந்தாலும் சரோஜா தேவியின் வாழ்க்கையிலும் காதல் மலர்ந்துள்ளது.
1967ஆம் ஆண்டு இன்ஜினியரான ஸ்ரீ ஹர்ஷாவை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு புவனேஸ்வரி, இந்திரா என இரு மகள்களும் ராமச்சந்திரன், கௌதம் என இரு மகன்களும் உள்ளனர். நடிகைகள் திருமணம் செய்து கொண்டால் பட வாய்ப்புகள் குறைந்துவிடும் என்கின்ற கருத்தை போக்கியவர் சரோஜா தேவி. திருமணத்திற்கு பிறகு இவர் நடித்த பல படங்கள் வெற்றி படங்களாக அமைந்தன. 1986ஆம் ஆண்டு நடிகை சரோஜா தேவியின் கணவர் ஸ்ரீஹர்ஷா காலமானாருங்க. கணவர் மறைவுக்கு பின் 8 ஆண்டுகள் திரைப்படங்களில் நடிக்காமல் இருந்த சரோஜா தேவி அதன் பின்னர் தன்னுடைய இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கினார். அதிக சம்பளம் வாங்கிய நடிகை என்கின்ற பெயரை பெற்றவர் சரோஜா தேவி. இவர் உடுத்திய ஆடைகள், அணிந்த அணிகலன்கள், இவரின் ஹேர் ஸ்டைல் போன்றவற்றை தான் அன்றைய காலகட்டத்தில் இளம் பெண்கள் பின்பற்றினார்கள். இந்திய அரசால் பத்மஸ்ரீ மற்றும் பத்ம பூஷன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்ட இவர் தமிழக அரசின் எம்ஜிஆர் விருது, ஆந்திர அரசின் என்டிஆர் தேசிய விருது, பெங்களூரு பல்கலைக்கழகம் சார்பில் கௌரவ டாக்டர் பட்டமும், 2008இல் வாழ்நாள் சாதனையாளர்களுக்கான இந்திய அரசின் தேசிய விருது, பிலிம்பேர் விருது என பல விருதுகளை பெற்று சாதனையும் படைத்திருக்கிறாங்க. திருமணத்திற்கு பின் சரோஜா தேவி நடிக்க மறுத்தாராங்க. ஆனால் ஸ்ரீ ஹர்ஷாவோ திருமணத்திற்கு பின் சினிமாவில் நடிப்பதில் எந்த தவறு இல்லை என கணவர் சொல்லியதால் திருமணத்திற்கு பின்னும் நல்ல கதைகளை தேர்வு செய்து நடித்து வந்தார். அதன் பின் எம்ஜிஆர் தமிழகத்தின் முதலமைச்சரான பின் சரோஜா தேவியை அழைத்து அமைச்சர் பதவி தருகின்றேன் என்று சொல்லிய பொழுதும் அதை வேண்டாம் என்று மறுத்தார். இதை பல பேட்டிகளில் சரோஜா தேவியே சொல்லியிருக்கின்றார். KS Ravikumar இயக்கிய ஆதவன் படத்தில் கடைசியாக நடித்திருந்தார் சரோஜா தேவி. அவர் நடிக்க வேண்டும் என்கின்ற அவசியமும் இல்லை. ஏனென்றால் அந்த அளவிற்கு கோடி கோடியாக அவரிடம் சொத்து இருக்கின்றது. சரோஜா தேவி ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்து மறைந்து இருக்கின்றார். அவரின் ஆத்மா சாந்தி அடையட்டும். யாருக்கெல்லாம் சரோஜா தேவியை ரொம்ப பிடிக்குமோ இதை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.